எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்களுக்குள் ஏற்படும் குணமாற்றத்தை பார்த்தீர்களா? ஒரு ஆத்மா கூட நான் பேசிட்டு இருந்தேன். அவர் வந்து சில வருடங்களாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாரு. அவருக்கு வந்து ஒரு மகன். அவருக்கு வந்து திருமணம்லாம் ஆயிடுச்சு. அவருக்கு மனைவி, குழந்தைகள் அப்படி ஒரு செட்டப் இருக்கு. அப்பாவும் பையனும் வேற வேற மாவட்டத்தில் இருக்காங்க. இவர் ஒரு ஊர்னா அவர் வேற ஊரில் இருக்காரு. பொதுவாக ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. என்ன கம்ப்ளைண்ட்னா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பையன் வந்து பொண்டாட்டி அப்படின்னு போயிடுறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட் இவருக்கும் இருக்குது. மகன் கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிட்டாரு அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா, அமிர்த வேளையில் இறைவன்கிட்ட பையன் அப்படி பையன் இப்படி எல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கார். சமீபத்தில் அவர் அமிர்த வேலை யோகா பண்ணும்போது திடீர்னு அவருக்கு ஒரு ஞானோதயம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் என் பையனை பற்றி உங்ககிட்ட அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நாடகம் பர்ஃபெக்டு, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ட்ராமா பாட்டை தான் ப்ளே பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது என் மகன் அவனோட பாட்டை ப்ளே பண்ணுறான். இந்த நேரத்தில் இப்படி தான் இருக்கணும் போல இருக்கு, அவன் அப்படி நடக்கிறான். ஆனால் அதை நான் வந்து ஒரு குறையாக வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். அப்படி சொல்லும்போது எனக்கு வந்து இந்த நாடகத்து மேலே ஒரு நம்பிக்கை இல்லை, இல்லை உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, உங்களை நான் வந்து அவமதிக்கிறேன் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ நான் குறையாக வந்து என் பையனை பற்றி உங்ககிட்ட பேசியிருக்கவே கூடாது அப்படின்னா எனக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக தோணுது அப்படின்னு அந்த ஆத்மா என்கிட்ட அவருடைய மன எண்ணங்களை பகிர்ந்துட்டார். அப்போது நான் என்ன சொன்னேன்னா, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண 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 நமக்குள்ளே வரக்கூடிய குண மாற்றங்கள் ஸ்லோவாக நம்மளே பார்ப்போம். பாருங்களேன், கலியுகத்தில் இருக்கிறவங்கள நம்ம சூத்திரன்னு சொல்கிறோம். இந்த ராஜயோகம் செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்து ஓகே அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கள இந்த நேரத்தில் நம்ம பிராமணன்னு சொல்கிறோம். யார் நல்ல முயற்சி பண்ணி பாஸ் ஆகிறாங்களோ சத்தியுகத்தில் வந்துடுவாங்க. அப்போ அவங்க தேவதை ஆயிடுறாங்க. தேவதைன்னா தெய்வீக குணமுள்ள மனிதர்களாகிறாங்க. அப்போ இந்த சங்கமத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள குணத்துக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துனே இருக்கு. சூத்திரன் வந்து தேவதை ஆகிறதுக்கான ஒரு ஒர்க்கு உள்ளுக்குள்ள நடந்துனே இருக்கு. அந்த குணமாற்றம் நமக்குள்ள வர்றதுன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கால அவகாசம் தேவைப்படுது. பாருங்களேன், இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நம்மளை அவர் பார்த்து ஒரு ஆறு மாதம் ஆகுது அப்படின்னு வச்சுப்போம். அவர் ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்மளை பார்க்கும்போது அவர் சொல்லுவார், ஹே நீ முன்னாடியோட கொஞ்சம் குண்டாயிட்டடா, டேய் நீ முன்னாடியோட கொஞ்சம் ஒல்லி ஆயிட்ட. அவர் சொல்றதுக்கு காரணம் என்ன? அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்மளை பார்த்துருக்கிறாரு. ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது உள்ள சேஞ்ச் அவருக்கு கிளியராக தெரியுது. ஒன்று குண்டா இருக்கோன்றாரு, ஒல்லியா இருக்கோன்றாரு, இல்லை நீ அப்படியே அன்னைக்கு பார்த்த மாதிரியே இன்னைக்கு இருக்கேன்னு சொல்றாரு. இதெல்லாம் எப்படி சொல்ல முடியுது? அந்த சேஞ்ச் அவர் பார்க்கறதுனால சொல்றாரு.
அதே மாதிரி நம்ம தான் இந்த நடிப்பு நடிக்கிறோம், நம்மளோட நடிப்பு நம்ம தான் நடிக்கிறோம். நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்றது நமக்கு தெரியும். இன்னைக்கு நமக்குள்ளே வந்த மாற்றம் என்னன்னு நமக்கும் தெரியும். அப்போ நம்ம என்ன பண்றோம், நமக்குள்ள ஒரு குண மாற்றம் வர்றதை நம்மளே அப்சர்வ் பண்றோம். புரியுதுங்களா? இப்போ இறைவனோட குணங்கள் நம்ம என்ன சொல்றோம், K P square low high blood ப்ரெஷர்னு சொல்றோம். Knowledge, purity, peace, love, happiness, bliss and power. ஆக்சுவலாக இதுக்கு ஒரு கமெண்ட் வந்தது, தமிழ் வீடியோ நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயே சொல்கிறீங்க, அது தமிழாக்கம் பண்ணி சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படியே ஒரு ஒரு வேர்டாக தமிழில் சொல்லி சொல்லணும்னா எனக்கு டைம் எடுக்கும். இப்போ நாலேஜ்னா ஞானம், பியூரிட்டினா தூய்மை, இப்படி சொல்லணும்னா எனக்கு அது ரெண்டு நிமிஷம் போயிடும். அது தயவுசெய்து அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அங்கேருந்து பார்த்துக்கோங்க. இது வேணும்னே சொல்லலை, எனக்கு அந்த ஃப்ளோவில் தமிழில் சொல்ல வரல, மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இப்போது நமக்குள்ளே வர குணமாற்றம். இப்போ நான் என்ன வச்சுருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு, நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் எனக்கு ஏற்பட்ட கடனால தான் இந்த ராஜயோகம் சிஸ்டம்குள்ளே வந்தேன். அன்னைக்கு என்ன கடன்காரனாக ஆக்கினவங்கள நிறைய பேர் நண்பர்கள் தான். அவங்க எங்கே பார்த்தாலும் அவ்வளோ கோவம், அப்படியே கொதிக்கும். அவங்கள போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, கோர்ட்டில் கேஸ் போடலாமா, ஆளை வச்சு அடிக்கலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எனக்கு வந்திருக்கு. ஆனால் எதையுமே நான் வந்து பண்ணது கிடையாது. அது பக்தியிலே பண்ணது கிடையாது. அதாவது அவங்க மேலே கேஸ் போடுறது, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, இதெல்லாம் நான் பண்ணது கிடையாது. ஆனால் இந்த எண்ணங்கள் வந்திருக்கு, அப்படியே கொதிக்கும். அமிர்த வேளையில கனெக்ட் பண்ணும்போது பரமாத்மா நமக்கு என்ன கிளாஸ் எடுப்பார்னா, ட்ராமா, அவங்கள மன்னிச்சிடுங்க, அடுத்த வேலையை பாருங்க, உங்களுக்கு இப்போ தேவை அமைதி தான், அதை விட்டு வந்துருங்க அப்படின்னு. நமக்கு எப்படி இருக்கும், நம்ம தானே கஷ்டப்படுறோம், நம்ம தானே அனுபவிச்சிருக்கோம், உனக்கு என்ன, நீ சாந்தி தாமத்தில் ஜம்முன்னு உட்காந்துருக்க, இங்கே பூமியில் நடிச்சாதானே தெரியும் உனக்கு அந்த கஷ்டம் என்னன்னு, அனுபவிக்கிறதெல்லாம் நான் தானே, நான் என்னோட இளமையெல்லாம் இழந்துட்டேன், ஐம்பது ஐம்பது வயசு மேலே ஆயிடுச்சு, ஓகேவா, இனியும் ப்ராப்ளத்தோட தான் வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கோம். ஆனால் நமக்குள்ள ஒரு பரிணாம வளர்ச்சி என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் என்ன வச்சு செஞ்சவங்கெல்லாம் இன்னைக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க. ட்ராமா வச்சு செய்யும் இல்லையா, அதான் சொல்றேன், எண்ணம் சொல் செயல் மூலமா யாருக்கா துக்கம் கொடுத்தா அனுபவிச்சு தான் ஆகணும். அவங்க அனுபவிக்கிறாங்கன்றது நம்ம கண் கூட பார்க்க முடியுது இப்போ. ஆனா இன்னைக்கு நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னா, அவங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியல, அந்த சக்தி நமக்கு இல்லை, உண்மையா இல்லை. பாருங்களேன், நமக்கு துக்கம் கொடுக்குறவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க சந்தோஷத்தை பார்த்து நான் சந்தோஷமா இருக்க முடியுமா? இல்ல. நமக்கு துக்கம் படுக்க கொடுத்தவங்க அன்னைக்கு இன்னைக்கு பயங்கர துக்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இதனால எனக்கு ஏதாவது லாபம் இருக்கா? இல்ல இல்ல. அவங்க சுகமா இருக்காங்க, துக்கமா இருக்காங்க, ரெண்டுமே எனக்கு வந்து பிரயோஜ பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு துக்கம் கொடுத்தா அதனால அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு போலாமே தவிர, அதனால எனக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வகையில லாபம் இருக்கா? கிடையாது.
இப்போ இவங்களெல்லாம் மன்னிக்கிற குணம் எனக்கு இன்னைக்கு வந்திருக்கு, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. ஆனா இத்தனை காலங்கள்ல வந்த ஒரு ரெண்டரை வருஷம் இறைவனை திட்டுறதே கரெக்டா இருக்கும் எனக்கு அமிர்த வேளையில. நம்ம நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மன்மனா பவன்ற டெஃபினிஷன் என்னன்னு சொல்லி போட்டிருக்கோம். தன்னை ஆத்மாவனை உணர்ந்து ஆத்மாவை தன்னை அன்பா நினைவு செய்யறது. ஒரு நாள் கூட அமிர்த வேலை விட்டது கிடையாது. ஆனால் ஒரு ஒரு அமிர்த வேலையில அவர் திட்டுறது தான் எனக்கு வேலை. ஆனால் அது அமிர்த வேலையில் அது எப்படி மன்மனா பவ ஆகும்? ஆனால் அப்படிதான் இருந்திருக்கும். அவ்வளோ கொதிப்பு உள்ளுக்குள்ள, கிட்டத்தட்ட வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி, நான் வாழாவே வாழலைன்ற மாதிரி. இந்த ட்ராமாவில் வந்து அதாவது அடுத்தவங்களுக்கு உதவ போய் அதனால் ஏன்டா உதவணுன்ற மாதிரி நிலைமைக்கு வந்து இன்னைக்கு வந்து நமக்கு வந்து சிபில் ஸ்கோர்லாம் ரொம்ப கம்மி, நமக்கு எவ்வளோ லோன்லாம் தரமாட்டான். ஓகேவா? ஒரு பரிதாபமான வாழ்க்கை. ஓகே, இப்போது எந்த அளவுக்கு இருக்கோன்னா இன்னைக்கு கதையை முடிச்சுட்டு கிளம்புனா போதும், அந்த அளவுக்கு தான் ட்ராமா நமக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, இப்படி தோணுது. இப்போ எங்கேருந்து எங்கே வந்திருக்கிறோம் ஆக்சுவலாக இதெல்லாம் இப்படிலாம் தோணுதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ இன்னைக்கு ட்ராமாவில் பரமாத்மா என்ன சொல்றாரு, உங்கள் மேலே நம்பிக்கை, இறைவன் மேலே நம்பிக்கை, பரிவாரத்தின் மேலே நம்பிக்கை, நாடகத்தின் மேலே நம்பிக்கை வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த அளவுக்கு வந்திருக்கேன் வச்சுக்கோங்க, பரிணாம வளர்ச்சி எனக்குள்ள வந்திருக்கு. அது என்ன சொல்ல வரேன்னா, காலப்போக்கில் நமக்குள்ளேயும் இந்த குணமாற்றம் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அது நம்மளே உணர்வோம், புரியுதுங்களா? இப்போ நான் வந்து ரொம்ப கோபக்காரன். இப்போ என் கோவம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போச்சுனே தெரில, ஐஸ் மாதிரி குறைஞ்சிருக்கு. இதுவும் குணமாற்றம் தான். அப்போது இந்த பதினஞ்சு வருஷத்துல இப்படி ஆயிடுச்சா, இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தாறாவது கூட நான் ஆயிடுவேன், நான் ஒரு பக்கா தேவதை ஆயிடுவேன். ஆனால் தினசரி அந்த முயற்சி பண்ணிட்டு தானே இருக்கும். இப்போ இந்த ஆத்மா எனக்கு சொன்னவர், அவர் அவருக்குள்ள வந்த குணமாற்றத்தை இப்போ உணர்றாரு. அதாவது மோஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பார்ல, பையன் இப்படி பையன் இப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ புரிஞ்சுக்கிறாரு ட்ராமா, அவர் பாட்டை அவர் ப்ளே பண்ணுறார், நான் என் பாட்டை ப்ளே பண்ணுறேன். கடவுள் புண்ணியத்தில் இவருடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கு, இவர் இவரை பார்த்துக்கிற அளவுக்கு பையன் தான் கொடுக்கணுன்ற நிலைமையில இல்லை. அது வரைக்கும் ட்ராமா அவர் நல்லா தான் வச்சிருக்கு. அது வரைக்கும் ரொம்ப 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 சந்தோஷம். இந்த மாதிரி குணமாற்றம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் நடக்குது. ஆனால் நம்மளே அதை உணர்றோமான்றதான் மில்லியன் டாலர் கேள்வி. நமக்குள்ளேயே அந்த உணர்வு வந்துச்சுனாவே நம்ம ராஜயோகம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவோம். ஏன்னா வேற எக்ஸாம்பிள் பாருங்களேன், நான் வந்து அந்த வெறுப்பு வருதில் என்னை ஏமாத்துனவங்க மேலே அதுலேருந்து வெளியே வரணும்னா நினச்சதே கிடையாது. அவங்கள இப்போ பார்த்தா கூட ரோட்டில் பார்த்தாலும் எவ்வளோ ஒரு தெரியாதவனை பா ரோட்டில் இவனை தெரியவே தெரியாதுன்னு நினச்சி நம்ம எப்படி போவோம், அந்த மாதிரி போயிடுவேன் நான். இப்போ கூட அப்படி நின்று பேசுகிறோம் அப்படிலாம் கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று பேசணும் ஒரு நிலமை வந்துன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக எல்லாரும் இருக்கிற சபையில் இருக்கும்போது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக நடந்துப்போம். ஆ ஹாய், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஆ ஓகே, அவ்வளோதான். அடுத்தது நம்ம வேலையை பார்த்துட்டு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி அங்கேருந்து நடந்து போயிடுமே தவிர அது அவங்களுக்கு தெரியும், வேணும்னே கட் பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியும். நம்ம அவங்கள வச்சு செஞ்சுருக்கிறோம், அதோட பாதிப்பு அவருக்கு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். நம்ம டிஸ்டர்ப் பண்ணலை, அது வரைக்கும் அவங்களுக்கு சந்தோஷம். அதாவது நம்ம டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, லீகலாக அது இதுன்னு பண்ண ஆரம்பித்தா அவங்க வாழ்க்கை இனியும் தகராறாயிடும். நம்ம அது பண்ண மாட்டோம், ஏன்னா நம்ம கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக மாட்டோம். அதனால அவங்க வாழ்க்கை இதை அவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பா வாழ்க்கையில இவன் இவனால் எனக்கு பிரச்சனை நமக்கு வரப்போகிறது இல்லை, நம்ம வச்சு செஞ்சுட்டோம், அது அவங்களுக்கு சந்தோஷம் தருதோ துக்கம் தருதோ அது அவங்க பாட்டு. ஓகே, நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நமக்குள்ள குணமாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஓகே, நம்ம எவ்வளோ தூரம் போகணும் குணமாற்றங்கள்ல அப்படின்றதுக்கு ஒரு அனுபவம் சொல்கிறேன் பாருங்க. நான் நாலேஜுக்குள்ளே வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர் தான் இருக்கும். அப்போது ஒரு சகோதரர் கூட பைக்கில் போகிறோம். அந்த சகோதரன்றது ராஜயோக நாலேஜில் ஒரு அப்போவே ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கார் நாலேஜில். அவர் வண்டி ஓட்டுறார், நான் பின்னாடி உட்காந்து போயிட்டுருக்கேன். ஒரு சிக்னல் ஆண்ட வண்டி நிறுத்தணும், நிறுத்துகிறோம். பின்னாடி வந்து வாலிப பசங்க, காலேஜ் பசங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரிப்புள்ஸ் வராங்க, பயங்கர ஃபாஸ்ட்டாக வராங்க. திடீர்னு தான் சிக்னலை பார்க்குறாங்க, சடன் பிரேக் அடிக்கிறாங்க, வண்டி ஸ்கிட் ஆகிடுச்சு. வண்டி சொயின்னு வருது. அந்த வண்டி வந்து எங்கள் வண்டியை தான் அடிக்க போகுது. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் என்ன ஆச்சுன்னா, எங்கள் வண்டியும் அது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் அதை வந்து கீழே வந்து நிற்குது. இந்த மூணு பசங்க உருண்டு வராங்க. அவங்க போய் ஒரு ஒரு வண்டியை இடித்து நிற்கிறாங்க கீழே. மூணு பேருக்கு செம்ம அடி. இந்த வண்டி இது கொஞ்சம் இதாக இருந்தா, ஏன்னா வண்டி நம்ம சிக்னல் நிறுத்திருக்கோம், நம்ம எடுக்க முடியாது வண்டி, ஏன்னா சிக்னல் கிளியர் ஆகலை. லக்கிலி நம்ம வண்டி இடிக்காமல் நின்றுச்சு. எனக்கு அப்படியே பிபி கூடிச்சு. இந்த பாரு, நான் அப்போ தான் வந்திருக்கேன், இறங்கி மூணு பேரும் ரெண்டு சாத்து சாத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சகோதரர் என்ன பண்ணுறார், சிரிக்கிறார். நாங்கள் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, உங்களுக்கு எப்படிங்க சிரிக்க முடியுது அப்படின்னு. இப்போ அவர் சொல்கிறாரு, அந்த பசங்க ரேஷ் டிரைவிங் பண்ணியிருக்காங்க, சடன் பிரேக் அடிச்சிருக்காங்க, வண்டி ஸ்கிட் ஆயிடுச்சு, மூணு பேருக்கும் அடிபட்டுச்சு. ஸோ இது மூ இதுவே போதுமான தண்டனை அவங்களுக்கு ஏற்கனவே கிடச்சிச்சு. அது இல்லாமல் கீழே விழுந்தோடனே யார் யார் வண்டியில் போய் விழுந்தாங்களோ அவங்கெல்லாம் ஏற்கனவே திட்டின்னு இருக்காங்க. ஓகே, இந்த பசங்களுக்கு ஒரு அவமானமான ஒரு சுச்சுவேஷனு. இப்போ கஷ்டப்பட்டு அடியோடு வந்து அவங்க வண்டியை எடுத்து திரும்பி ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இவ்வளோவும் அவங்களுக்கு நடந்துன்னு இருக்குது. இதுக்கிடையில நீங்களும் நானும் போய் அவனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறோன்ற பேரில் திட்டணும், நீங்கள் இறங்கி அடிக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்படியெல்லாம் யோசிக்கிறது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்க முடியும்? நம்ம இந்த சுச்சுவேஷனை கடந்து போகணும், அவ்வளோதான். இப்போ நம்ம திட்டணும்னா திட்டிடலாம், ஆனால் அந்த நாள் ஃபுல்லாக நமக்கு எப்படி இருக்கும்?
அதோட இம்பேக்ட் இருக்கும்ல. அன்றைக்கி டிஸ்டர்ப்டாக இருப்போம்ல. ஒரு பையன் வந்து வண்டியை வேலையை வர விட்டுரும். ஆக்சுவலாக அந்த வண்டி வந்து விழுவும் இல்லை. ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க, நம்ம திட்ட ஆரம்பிச்சா உங்க வண்டி படல இல்லை, ஏன் சும்மா சீன் காட்டுறீங்க அப்படி சின்ன பசங்க தான் வாய்க்கு வந்தாலாம் பேசுவாங்க கரெக்டாக. அப்போது நான் என் கூட ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வந்தது, ஏன் இறங்கி அடிக்கணும்னு தோணுது? ஏன்னா நம்ம நேச்சர் அப்படி. ஆனால் இவர் ஏன் இப்படி இருக்காரு? இவர் அவ்வளோ பக்குவம் அடைஞ்சிருக்கிறார். சுச்சுவேஷன் ஒன்று தான், நாங்கள் ரெண்டு பேரும் அதே சுச்சுவேஷன் பார்க்குறோம். அவர் நடந்துக்கிற விதமும் நான் நடந்துக்கிற விதமும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறம் நான் கேட்டேன், மெடிடேஷன் இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணால் இந்த குணம் வந்துருமா அப்படின்னா அவர் சிரிச்சார். சிரிச்சு அவர் சொன்னார், ஒரு சுச்சுவேஷன் நம்ம எப்படி கடந்து போகிறதுன்னு தான் பார்க்கணுமே தவிர அதுக்குள்ளே போய் அந்த சுச்சுவேஷன் நாலு மடங்கா பத்து மடங்கா பெருசாக்குறது கிடையாது. நான் இதெல்லாம் கடந்து வந்துட்டேன், எனக்கு இத்தனை வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண. அப்புறம் நான் சொன்னேன், உங்கள் லெவலுக்கு நான் வர்றதுக்கு எனக்கு எத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன் நான். அதுக்கும் சிரிப்பு தான் பதில் கொடுத்தாரு. நான் வந்துருங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்துடும், நீங்கள் வந்து கெட்டவரெல்லாம் கிடையாது, நீங்கள் நல்லவர் தான். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பொறுப்புணர்ச்சி சொசைட்டி இப்படி தான் இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறத சொல்லணும்னு நினைக்கிறேன். அதோட மெத்தட் வந்து அக்ரெசிவாக இருக்குது, அவ்வளோதான். அது நீங்கள் சாஃப்டாக சொன்னாலும் பண்ண முடியும் அப்படின்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணார். அப்போது அவர் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக சிஸ்டமில் இருக்கிறதுனால அவங்கள உள்ள குணமாற்றத்தை நான் பார்க்கும்போது அதிசயப்படுறேன். நான் அதிசயப்படுறேன். அதில் பியூட்டி என்னென்னா, ஒரு சகோதரர், அவர் வந்து டாக்டர் கிடையாது, ஆனால் டாக்டர் மாதிரி எல்லாம் தெரிஞ்சவர். ஆனால் அந்த அகங்காரம்லாம் கிடையாது. யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி ஆனால் எனக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னா, நமக்கு நான் டாக்டர் கிடையாது இல்லையா? ஸோ இவரை கைட் பண்ணி கொடுப்பேன். அப்போ இவர் வந்து அதுக்கு சொல்யூஷன் கொடுப்பார், இந்த டாக்டர்கிட்ட போங்க, அந்த ஏன்னா டாக்டர் கிடையாதுனால இவரே டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ண முடியாதனால சார் கரெக்டான டாக்டர்கிட்ட சொல்ல இவங்க போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இதில் நம்ம உடம்பு சில ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டர் ஃபீஸ்லாம் கொடுத்து எல்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் எந்த ஒரு டாக்டரும் நமக்கு அடுத்த நாள் ஃபோன் பண்ணி எப்படிப்பா நல்லா இருக்கியாப்பான்னு கேட்க மாட்டாங்க, எந்த டாக்டரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த ஆத்மா அந்த ஆத்மாவுக்கு ஃபோன் பண்ணுவார், எப்படி இருக்கீங்க, மருந்தெல்லாம் டாக்டர்கிட்ட போனீங்களா, மருந்து சாப்பிட்டீங்களா, இதெல்லாம் கேட்குறாருல. இவருக்கு அதில் ஒரு ரூபா ஆதாயம் கிடையாது, ஆனால் பொறுப்பாக கேட்பார். அப்போ இவங்க கேட்ப சொல்லுவாங்க எங்கிட்ட பேசும்போது, அந்த அண்ணன் கூப்பிட்டாரு, எனக்கு கேட்கும் போதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அவராக கூப்பிட்டு உடல்நலம் விசாரிக்கிறார், இப்படியெல்லாம் ஆத்மாக்களை எங்கே பார்க்க முடியும்? இப்போ அவர்கிட்ட கேட்டால் கேட்டால் அவர் பதில் சொல்கிறது எப்படி சொல்லுவார்னா, இவங்களும் என் சகோதரன் தானே, இவங்களும் என் சகோதரி தானே, அவங்க நல்லா இருக்கணுன்றது என்ன கூட ப்ரையாரிட்டி தானே, எப்படியோ ட்ராமா படி என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அப்போது அவங்க அவங்க நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கணும்ல, அதோட இதுதானே இது. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணான்னா நான் ஃபோன் பண்ணா என்ன, அவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இத் நான் ஒரு இந்த நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் சிஸ்டமில், கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட ஆளுங்களை இவர் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் அதில் ஒன்றோ ரெண்டு பேரை தான் நேரடியாக பார்த்துருப்பார், பாக்கி எல்லாரும் ஃபோனில் தான் பேசியிருப்பார். அவருக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது, நீங்கள் வந்தீங்களா பார்த்தீங்களா thanks சொன்னீங்க அதெல்லாம் தேவையில்லை, உதவி பண்ணணும் அவ்வளோதான்.
அந்த ஆத்மாவுக்கு தமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் சொல்லணும். ராஜயோகம் நிறைய சொல்லுவார். அதே மாதிரி இந்த மெடிக்கல் ரிலேட்டடாக சில விஷயங்களை சொல்லுவார். அப்போ நினைப்பேன், எப்படி ஒரு அன்பு இருக்கு பாரு. அவர் சொல்றார்ல, எட்நூறு கோடி பேரும் சகோதர சகோதரன் சொல்லும்போது, இப்போ நான் ஒரு சகோதரன் நான் பண்ணணும் பண்ண பண்ணி தான் நாங்கள் ஆகணும். இதில் வந்து ஃபார்மாலிட்டியை பார்க்க முடியும், அவங்க என்னை கூப்பிடல நான் தான் கூப்பிடணுமா அப்படின்லாம் யோசிக்கிறது இல்லை. இப்போ இந்த லெவலுக்கு நம்ம வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ காலம் ஆகும்? இப்போ எனக்கு ஓரளவுக்கு அந்த இதெல்லாம் வந்துருக்கு. அதனால தான் யூடியூப் வீடியோ போடுறோம். எட்நூறு கோடி பேருமே ஆத்மபடி சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணுன்னு பார்க்கும்போது சகோதர சகோதரின்ற புரிதல் வருறதுனால தான் எனக்கு ஏதோ தெரிஞ்ச ராஜயோக நாலேஜை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இத்தனை வருஷமா, எட்டு வருஷமா எனக்கு மட்டும் தான் தெரியும், நான் எனக்கு மட்டும் தான் வச்சுப்பேன் அப்படின்றத இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச என் சகோதர சகோதரி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம், நமக்குள்ள ஒரு மாற்றம் வரல, நான் டெய்லி உட்காந்து அமிர்த வேலையில நினைவு பண்ணுறேன், அதனால் எனக்கு கூட எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. ஆனால் உங்களுக்குள்ள வர சேஞ்சு சில டைம் உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் தினசரி பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா நல்லவர் ஆகிட்டு இருக்கீங்க. சூத்திரன்லேருந்து பிராமணனாகி பிராமணன் கண்டிப்பாக தேவதை ஆவீர்கள், இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அந்த சகோதரர் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி தான் நான் நானும் எங்கிருந்தோ இந்த லெவலுக்கு நானும் மாறி இருக்கேன். இப்போ நானும் புத்தன் சரணம் கச்சாமின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப சாந்தமாயிட்டேன். சரியா? ஸோ இது மாற்றங்கள் நடைபெறுகிறது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்களும் பல வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, நீங்கள் எப்படி மாறி இருக்கீங்க, முன்னாடி நான் இப்படி இருந்தேன், நான் இன்றைக்கி இந்த மாதிரி மாறி இருக்கேன் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராஜயோகம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை இப்போ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கு வந்து அது வந்து ஊக்கம் உற்சாகம் கொடுக்கும். ஓகே, ஒரு தகவல். நான் வந்து இந்த ஷெடியூலர் ஆப்பை பற்றி நேற்று சொல்லியிருந்தேன் நேற்று வீடியோவில். அதாவது இந்த மெடிடேஷன் பண்ணுறதுக்காக இந்த மெடிடேஷன் கமெண்ட்ரியாக இருக்கட்டும், டிராஃபிக் கண்ட்ரோலாக இருக்கட்டும், இல்லை இந்த குறிப்பிட்ட பாட்டு இந்த நேரத்துக்கு பாடணும் அப்படின்றதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று பண்ணியிருக்கோம். இது வந்து டெஸ்க்டாப்புக்கும் லேப்டாப்புக்கும் ஒர்க் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இதில் வந்து ரெண்டு செட்டிங் பண்ணணும். ஒன்று வந்து உங்கள் கம்ப்யூட்டரில் போட்டுட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் பூட் ஆகி வருது தெரியுமா, அப்போ அந்த ஸ்டார்ட் அப்பில் இந்த ஃபைல் தானாக வரணும், அதுக்கு ஒரு செட்டிங் பண்ணணும். ரெண்டாவது வந்து எக்ஸலில் வந்து நம்ம மேக்ரோ வழியாக இது பண்ணியிருக்கோம். மேக்ரோவை பொதுவாக உங்கள் எக்ஸல் வந்து டிசேபிள் பண்ணிவிடும். எப்போவுமே எனேபிள் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு செட்டிங் பண்ணணும். இது வந்து நேற்று நான் ஒரு ஆத்மா கொடுத்தேன், அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கும்போது ஃபோன் எப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கும்போது அவருக்கு புரிய மாட்டேங்குது. எல்லாருக்கும் ஒன்றும் கம்ப்யூட்டர் வந்து அந்த அளவுக்கு டீப்பாலாம் தெரியாது இல்லையா? அப்போ நேற்றுலேருந்து என்ன பண்ணுறேன்னா அதுக்கும் வீடியோவாக நான் ரெடி பண்ணி அதை ஒன்று வச்சுருக்கேன். அப்போ ரெண்டே ரெண்டு செட்டிங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது அப்புறம் ஃபிட் அண்ட் ஃபர்கெட் மாதிரி தான். கம்ப்யூட்டர் ஆன் பண்ணும்போது ஒரு எக்ஸல் ஃபைல் தானாகவே ஓப்பன் ஆகிடும், அந்த மேக்ரோ ரன் ஆகும், அந்த டைமுக்கு பாட வேண்டிய பாட்டை பாடும்.
நீங்கள் மினிமைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, வேறு எல்லா வேலையும் பண்ணிட்டே இருங்க. அந்தந்த டைமுக்கு அந்த பாட்டு பாடும். ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மினிட்டுக்கு ஒன் ஹவரில் ஒரு மினிட் பரமாத்மா நினைவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். இது நம்ம நிறைய பேரால் பண்ண முடியறதில்லை. ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி ஒரு மந்த்ரா பாக்ஸ் மாதிரி ஒன்று வீட்டில் இல்லை. ஸோ நீங்கள் லேப்டாப்லாம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்களேன், கரெக்டாக ஒம்பது மணிக்கு ஒரு பாட்டு, பத்து மணிக்கு ஒரு பாட்டு, அந்த ஒரு மினிட் பாட்டு பாடுற மாதிரி அதையும் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். சரியா? நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் போட்டு கொடுக்கலாம். இது என்ன எப்படின்னா, நீங்கள் லேப்டாப் அந்த டைம் ஆன் பண்ணி வைக்கும்போது தான் அந்த பாடும். ஸோ நீங்கள் நைட்டு தூங்கும் போதெல்லாம் ஒரு மணி நேரம் கேப்பில் பாடிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அப்படிலாம் கிடையாது. உங்கள் லேப்டாப் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அந்த டைம் பாடும். அது ஒரு மினிட்டுக்கு பாடி நின்றுரும். ஸோ அது கண்டினியூஸாக பாடும்போது அந்த ஒன் ஹவருக்கு ஒரு அடி இடைவெளி நினைவு பண்ணுற அந்த ப்ராக்டிஸ் நமக்குள்ளே வந்துடும். யாருக்கெல்லாம் அது தேவையோ என்னை வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து கண்டிப்பாக அந்த ஆப்பு உங்களுக்கு தரேன். ஓகேவா? நீங்களும் யூஸ் பண்ணி புருஷார்த்தத்தை அடுத்த லெவல் கொண்டு போங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.